தினமும் காலையில் நெய் சாப்பிட்டால் என்னவாகும்? காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் நெய் அல்லது சூடான தண்ணீரில் நெய் சேர்த்து அருந்தலாம். வெறும் வயிற்றில் நெய் சாப்பிடுவதன் நன்மைகள்: குடல் அசைவுகள் சீராகும், மலச்சிக்கல் குறையும், நீங்கும். நெய் சருமத்தை பளபளப்பாகவும் மென்மையாகவும் வைத்திருக்க உதவும். உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவும். உடல் எடையை கட்டுப்படுத்தவும் உதவும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் நெய் பங்களிக்கிறது. கண்களுக்கு குளிர்ச்சியை, மாலைக்கண் நோய், குளோக்கோமா, கண்புரை, கண் அழுத்த நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை குறைக்கும். பிட்யூரிக் அமிலம் நிறைந்த ஓர் உணவுப் பொருள் என்றால் அது நெய்தான். அதேபோல வைட்டமின் இ மற்றும் டி, அதோடு லினோலிக் அமிலம் நெய்யில் மிக அதிக அளவில் இருக்கிறது. டீஸ்பூன் நெய்யில் கிட்டத்தட்ட 100